ஹாய், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு ரசம் தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கப் கொள்ளு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா கழுவி குக்கரில் வந்து ஒரு அஞ்சாறு விசில் வந்து விட்டு எடுத்துக்கணும். கொள்ளு வந்து நல்லா வேகணும். அந்த கொள்ளு பருப்பு கொஞ்சோண்டு வந்து ஆயில் சேர்த்துட்டு குக்கரை மூடி விசில் விட்டுட்டேன். அப்புறம் தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் வந்து ரசத்துக்கு வாசமாக சேர்த்துக்கணும். அதோடு பார்த்திங்கன்னா நான் வந்து தேவையான பொருள் எல்லாமே எடுத்துட்டேன். அந்த கேப்பில் வந்து கொள்ளு பருப்பும் விசில் வந்துருச்சு. அந்த பருப்பு என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அது வந்து ரசத்தில் வந்து முழுசு முழுசாக சேர்க்காம இந்த மாதிரி சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கிட்டேன். காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய பூண்டு வந்து இடித்து வச்சுருந்தேன். அந்த பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அந்த எண்ணெயில் பூண்டோட ஃப்ளேவர் ஃபுல்லாக எண்ணெயில் இறங்கி சூப்பராக இருக்கும் வாசமாக நீங்கள் வதக்கும் போதே. அதுக்கப்புறம் கையிலையே ஒரு நாலு தக்காளி வந்து சின்ன சின்னதாக எடுத்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். அந்த தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வந்து இப்படி சேர்க்கும் போது சீக்கிரமாக வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மிளகு சீரகம் காஞ்ச மிளகா போட்டு அந்த பொடியும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு, ரொம்ப நேரம் வதக்குனா கரிஞ்சிரும். லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த புளி தண்ணியை அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு ஊற்றுங்க. அடியில் வந்து மஞ்சத்தூள் ம பெருங்காயத்தூள் வந்து தங்கிரும். நல்லா கலக்கி ஊற்றிட்டிங்கன்னா அதோடு வந்து அந்த கொள்ளு பருப்பு வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அதுவும் அந்த வேக வச்ச தண்ணியும் சேர்த்தே நான் ஊற்றிக்கிட்டேன். ரசம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக கொத்தமல்லி தூவிட்டு அந்த ரசம் வந்து நுர தள்ளி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும், கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நுர தள்ளி வந்த உடனேயே அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்ல ஒரு கொத்தமல்லி வந்து நிறைய தூவி விட்டுட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த மழை சீசனுக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டா எவ்வளோ எவ்வளோ சாப்பாடு வேணால் சாப்பிட முடியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து இதுக்கு வந்து தொட்டுக்க வெண்டைக்காய் பொடி மாஸ் தான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.